நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் அவங்களுடைய படமான கூலி எழுபது சதவீதம் முடிஞ்சிருச்சுன்னு படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, நடிகர் ரஜினிகாந்த் அவங்க வேட்டையன் படம் கடந்த வருடம் ரிலீஸ் ஆச்சு. ஆனா இப்போ லோகேஷ் கனகராஜ் அவங்களோட இயக்கத்துல நம்ம தலைவரோட படம் கூலி ரெடி ஆயிட்டு இருக்குங்க. இதுல முக்கிய கதாபாத்திரத்துல நம்ம நடிகர் சத்யராஜ், நாகார்ஜுனா, உபேந்திரா, ஸ்ருதிஹாசன் முக்கியமான கதாபாத்திரத்துல இவங்க எல்லாரும் நடிச்சிருக்காங்க. இந்த படப்பிடிப்பு ஏற்கனவே சென்னை, ஹைதராபாத், ஜெய்ப்பூர், விசாகப்பட்டினம்னு பல இடங்கள்ல எடுத்ததா சொல்லியிருந்தாங்க. ஆனா பெரும் பகுதியான படப்பிடிப்பு முடிஞ்சதாகவும் அடுத்து இந்த படத்துடைய காட்சிகள் வெளிநாட்டுக்கு சென்று படமாக்க போறதா சொல்லியிருக்காங்க. இதுக்காக நம்மளுடைய தலைவர் சென்னையிலிருந்து வெளிநாட்டுக்கு கிளம்பிட்டாருங்க. இந்த படம் பதிமூணாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள படப்பிடிப்பை மீண்டும் தொடங்க போறதா படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க.